திண்டிவனம் ரயில் நிலையத்தில் திடீரென முன்கூட்டியே புறப்பட்ட ரயிலில் 7 மாத கை குழந்தையுடன் தம்பதி தண்டவாளத்தில் விழுந்து ரயிலுக்கு அடியில் சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ரயில் நிலையமே இரவில் கலைபரமான இந்த சம்பவம் குறித்து பார்க்கலாம் விரிவாக.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரயில் நிலையத்திற்கு இரவில் வந்து நின்ற திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் திடீரென முன்கூட்டியே புறப்பட்டதில்தான் இந்த கலேபரம். சம்பவத்தை சாதாரணமாக கடந்து போக முடியாத நிலைமைக்கு ஆளாகி பதற்றத்தில் உறைந்து போன பயணிகள் ரயிலின் அபாயச் சங்கிலியை உடனே இழுத்து நிறுத்தியதில் மூவர் நூலிழையில் உயிர் தப்பியிருக்கின்றனர்.
ரெகுலரா நிக்கிற டைம் கூட நீ நிக்கல சார். எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லாம அம்மா டப்புன்னு எடுத்துறாங்க. குழந்தைங்க ஏறுறவங்க கீழே விழுந்தாங்க, 3 பேர் கீழே விழுந்தாங்க. நாங்க போய் கேக்குறோம், போலீஸ் எங்களை தான் தடுத்து அனுப்புறாங்களே தவிர அவங்க அவர் உள்ள சார் கதவை லாக் பண்ணிட்டாரு. எஸ்எம் போயிட்டு கேளுன்றாங்க.
ரயில் திடீரென புறப்பட்டதில் திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி கோமதி மற்றும் மணிகண்டன் தங்களின் 7 மாத கைக்குழந்தையுடன் கால் இடறி ரயிலுக்கு அடியில் விழுந்தது அனைவரையும் பதற வைத்திருக்கிறது.
ரெகுலரா நிக்கிற அந்த பர்டிகுலர் செகண்ட் கூட நிக்கல. இது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக்குன்னு ட்ரெயின் எடுத்தாங்க. அந்த ஏறின ஒரு 3 பேர் உள்ள விழுந்துட்டாங்க. விழுந்து அடிபட்டுருக்கு, ஜென்ஸுக்கு அடிபட்டுருக்கு. இது ரிலேட்டட் நாங்க கேட்டாக்கா எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. ஸ்டேஷன்லயும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இங்க தடுக்க வந்து எங்களை தடுக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு.
ரயிலின் அபாயச் சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்திய மக்கள் மூவரையும் மீட்டு ரயில் ஓட்டுநர் மற்றும் ரயில்வே அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குடும்பத்துடன் திருச்செந்தூர் கோயிலுக்கு செல்லும் வழியில் பேராபத்தில் சிக்கி உயிர் தப்பிய மூவரும் திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சம்பவம் குறித்து திண்டிவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.